ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதிய e-Visa பற்றி தான் பார்க்க போகிறோம். இனி தூதரகம் யாருமே போக வேண்டாம், ஆன்லைன்லேயே e-Visa விண்ணப்பிக்கலாம். e-Visa அப்படின்னா என்ன, இதை எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது, இது யாருக்கெல்லாம் பொருந்தும், GCC நாட்டில் இருப்பவர்களுக்கு கிடைக்கும் சலுகைகள், இது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். e-Visa அப்படின்னா எலக்ட்ரானிக் விசா, ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். அதாவது தூதரகத்துக்கு போய் பத்திரம் அதெல்லாம் கொடுக்க தேவையில்லை. அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இமெயிலில் வந்த விசாவை பிரிண்ட் எடுத்துட்டு போகணும். குவைத் அரசோட அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். நீங்கள் e-Visa apply பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தளமான https://kuwaitvisa.moi.gov.kw இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும் e-விசாக்கு. அந்த தளத்துக்கு போய் அப்ளை ஃபார் e-Visa அப்படின்றத கிளிக் பண்ணணும். பெயர், பாஸ்போர்ட், புகைப்படம், பயண விவரம், ஹோட்டல் முன்பதிவு போன்ற விவரங்கள் எல்லாத்தையும் அதில் உள்ளிடணும். இது மாதிரியான விவரங்கள் கொடுத்தோன்னே சப்மிட் பண்ணிடணும். பிறகு சில நாட்கள் கழித்து அனுமதி வந்துடும். அப்ரூவலான பிடிஎஃபை பிரிண்ட் பண்ணி கையில் எடுத்து வச்சுக்கணும். குவைத் அரசு இந்த e-விசாவை 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. டூரிஸ்ட் விசா, அதாவது சுற்றுலா பயணிகளுக்கு. ஃபேமிலி விசிட் விசா, அதாவது குடும்பத்தினரை பார்க்க செல்லும் பயணிகளுக்கு. பிஸ்னஸ் விசா அப்படின்னா வணிகம் அல்லது கூட்டம். அடுத்ததாக அஃபீஷியல் விசா, அதாவது அரசு பணிக்கான அதிகாரிகள். இது மாதிரி 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. வேலை விசாவுக்கு இது பொருந்தாது, அதாவது ஒர்க் விசாவுக்கு இது பொருந்தாது. உங்களுடைய பாஸ்போர்ட் குறைஞ்சது 6 மாதம் செல்லுபடியாக இருக்கணும். அந்த விண்ணப்பத்தில் இருக்கிற அனைத்து தகவலும் சரியாக இருக்கணும். e-Visa அப்ரூவல் கிடைக்கிற வரைக்கும் நமக்கு டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிடக்கூடாது. இ விசாக்கு அப்ரூவல் கிடைச்ச உடனே அதை பிரிண்ட் பண்ணி எடுத்து நம்ம விமான நிலையத்தில் காட்டணும். குவைத்தில் விசா ஆன் அரைவல் வசதியை பெற்றிருக்காங்க GCC நாடுகளில் வாழும் வெளிநாட்டவர்கள். ஆனால் குறைஞ்சபட்சம் 6 மாதம் இருப்பு சான்றிதழ் இருக்கணும் அந்த GCC நாட்டில். சில ஃபேக்கான வெப்சைட்டுங்க விசா ப்ராசஸ் அப்படின்னு பொய் சொல்லி பணம் கேட்பாங்க. அது மாதிரியான வெப்சைட்டை தவிர்க்கணும். அதிகாரப்பூர்வமான தளத்தில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். வேலைக்கான விசாவுக்கு இதை பயன்படுத்த முடியாது. இதனால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா, தூதரகத்துக்கு போய் நேரம் வீணாகாது, சில நிமிடங்கள்லேயே விண்ணப்பிச்சிடலாம். ஆன்லைன்ல எந்த நாட்டில் இருந்தும் விண்ணப்பிக்கலாம். வேகமாகவும் தெளிவாகவும் வேலையை முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.